வந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட சிங்கங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் மயில்மணி பாண்டியன், முன்னாள் இராணுவ வீரர். 20 வருஷம் இராணுவத்தில் பணியாற்றிவிட்டு வந்து 21 வருஷம் ஆகிவிட்டது. இப்போ தான் சமுதாயத்துக்கு உழைக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடைச்சி கொடுத்துருக்கிறார் அந்த கடவுள். அதை தான் நான் நினச்சிருக்கிறேன். எனக்கு மற்றவங்க மருமையை அண்ணன் ஒரு செந்தூர் பாண்டி தம்பி பேசுன மாதிரி சரளமாக அந்த வசனங்கள் பேச தெரியாது. உண்மையை சொல்லிடணும்ல, பெருமைக்கு பேசக்கூடாது, தற்பெருமை வேண்டாம் நம்மகிட்ட. இப்போதான் அந்த தருணம் வந்திருக்குது. எனக்கு ஒரு இது என்னன்னா, ஆர்மியில் இருக்கும்போது நாட்டுப்பற்று அதிகம், அதனால தான் ஆர்மியில் போய் சேர்ந்தேன். இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் சமுதாயப்பற்றுன்னு ஒன்று உள்ள வந்திருக்குது. ஏற்கனவே இந்த சமுதாயத்தில் பிறந்துட்டோம். அப்போ இந்த சமுதாயத்துக்கு ஒரு உழைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அது உண்மையான உழைப்பாக இருக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். அதுக்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் நன்றி முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம மற்ற கதைகளை பேச வேண்டாம், அரசியலும் பேச வேண்டாம். அதில் வந்து இப்போ என்ன காரணத்துக்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோமோ அதை முதல்ல பேசுவோம். இப்போ நான் கொண்டையங்கோட்டை மரம் எல்லாரும் சொன்னாங்க, அஞ்சு கோட்டை maravar என்னோட மாதிரி சொன்னாங்க. நான் கொண்டையங்கோட்டை மறவர்னு சொல்றேன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த அடையாளம் இருக்குதா எங்கள்கிட்ட? அந்த அடையாளத்தோட நான் வரல இன்னைக்கு. அந்த அடையாளம் என்ன தெரியுமா? கொண்டை அள்ளி முடிஞ்சு அதில் ஒரு கொண்டை ஊசி குத்தி கடுக்காம போட்டு ஒரு கம்பு கையில் இருக்குங்க. அவன் தான் அசல் கொண்டையங்கோட்டை மறவன். அந்த இனத்துல பிறந்தவன் வந்தவங்க தான். இன்னைக்கு அப்படி வந்தானா நீங்க ஏத்துக்குருவீங்களா? உள்ள முதல்ல வா, அந்த உள்ள வாட்ச்மேனை உள்ள விட மாட்டேன்.
கோபி கோபி
அதனால அம்மா அனைத்து மறவர்கள் அந்த நோக்கத்துல போவோமே.
இல்லை, அண்ணன் வேணான்ட்டாங்க.
அனைத்து மறவர்கள் கூட்டமைப்பு.
ஆ, அண்ணன் தான் லேட்டாக.
நம்ம மறவர்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறோம். டிஎன்டி பத்தி அண்ணன் பொதுச் செயலாளர் மாரிமுத்து அண்ணன் விரிவா பேசினாரு, செந்தூர் பாண்டி தம்பி அழகா பேசினார், மருமையன் எல்லாத்தையும் எடுத்து பேசிட்டா நான் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்ன அந்த மறவர் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கிற உணர்வோட பேச வந்து கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இதுல என்ன நம்ம செய்ய வேண்டியது இப்ப என்ன? இதுக்கு ஒரு கட்டமைப்பு. இந்த கலந்தாய்வு கூட்டம்ங்கிறது அனைத்து ஊர் மாவட்டங்களுக்கு வந்திருக்கிறோம். இந்த அமைப்பு எப்படி செயல்படணும், அதுக்கு நிதி அமைப்பு செயல்படணும், அதுக்கு ஒரு மாநாடு போடணும்னு நான் பேசியிருக்கிறோம். மாநாடு போடணும்னா நிதி வேண்டும். அந்த நிதியை எப்படி திரட்டுவது? மாநாடுங்கிறது maravar மாநாடுங்கிறது லேசான காரியம் கிடையாது.
அனைத்து சங்கங்களும் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் சங்கங்கள் வச்சிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டு இந்த மாவட்ட மாநாடு நடத்தணும்னா ஒற்றுமையாக நம்ம சேர்ந்து செயல்பட்டால் தான் அந்த மாநாடை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். அதுக்கு முதலில் தேவைப்படுவது நிதி, பொருளாதாரம் வேண்டும். அது எப்படி கொண்டாந்து சேர்க்க வேணும், அந்த பொருளாதாரத்துக்கு எப்படி நம்ம செயல்பட்டால் அதை கொண்டாந்து சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த கட்டமைப்பு வசதியை நம்ம உருவாக்க வேண்டும். இந்த maravar கலந்தாய்வு கூட்டம்ங்கிறத இதோட பேசணுமா விட்டோமான்னு போகாம நிரந்தரமா செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு நிர்வாகிகளை உருவாக்க வேண்டும். அந்த நிர்வாகிகள் மூலமாக மருமகன் சொன்னது போல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிளைகள் அமைக்க வேண்டும். அந்த கிளைகள் மூலமாக அந்த நம்ம maravar சங்கத்தை, அந்த கூட்டமைப்பை வலுப்படுத்த முடியும். நாடே தமிழ்நாடை திரும்பி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்தையும் பாருங்க, நம்ம சமுதாயத்தையும் பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கும்னு. இன்னைக்கு அண்ணன் சொன்னார், மறவன் சொல்றது கூட வெக்கப்படுறேன், சாதி நம்ம பேர் நான் எந்த இதுல பிறந்து வந்தோமோ அதை சொல்றதுக்கு நிறைய பேர் வெக்கப்படுறேன், நான் மறவனான்னு சொல்றதுக்கு. நிறைய சொல்லலாம். இப்ப நிறைய உறவினர்கள் வந்திருக்காங்க. அவர் காளிமுத்தவர் வந்தாலும் என் மைத்துனர் மச்சான் தான், அவர் ஒரே ஊருக்காரங்க தான். நாங்களும் கீழத்தூர் கிராமத்தை பிறந்தவங்க நிறைய பேர் வந்திருக்கிறோம். வீரம் மட்டும் இருந்தால் போதாது, அதை எப்ப செயல்படுத்தணுமோ அந்த நேரம் செயல்படுத்தணும்.
ம்.
இப்ப பழனியில பாத்துக்கோங்க, நமக்கு maravar மடம் ஒன்று இருந்திருக்குது. அந்த மடத்தை எவனோ ஒருத்தன் அவன் பேருக்கு மாற்றிட்டு போயிட்டான். அதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் இருக்குது. தம்பி புதுமலை பிரபாகரன் எல்லாருடைய ஆதாரங்களும் எடுத்து வைத்திருக்கிறார். அதற்கு நம்ம எல்லா maravar கூட்டமைப்பும் சேர்ந்து அதுக்கு எப்படி மருமகன் சொன்ன மாதிரி நம்ம ஒரு அமைப்பை உருவாக்கினாதான் அதுக்கு வெற்றிகரமாக சேர்ந்து போராடி தான் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது நம்ம ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் நம்ம அதை சாதிக்க முடியும். சந்தானண்ணன் எப்படி அந்த கேஸ் எந்த லெவலில் போயிட்டு இருக்குது இடத்துடையது?
இல்லைங்க, அது வந்து இப்போ செட்டில்மெண்ட் ஆஃபீஸில் இருக்குங்கண்ணா.
சரி,
அதுக்கு உண்டான மனுக்கள் கொடுத்தா இந்த பதிலே தரமாட்டேங்கிறாங்கண்ணா.
அது ரவுண்ட் டேபிள் போட்டுருவோம்.
ஒரு மாதம் ஆச்சுங்க பட்டா மாறுதல் பண்ணி.
நீங்கள் பேசி கொஞ்ச நேரத்தில் போடுற மாதிரி.
அந்த மாதிரி ஒரு நம்ம சமுதாயத்துக்கு உட்பட்டதை மட்டும் நம்ம பேசணும். maravar சமுதாயத்துக்கு மட்டும், மற்ற சமுதாயத்துக்கு பேச வேண்டாம். நம்ம எந்த காரணத்துக்காக நம்ம கூட்டம் போட்டோமோ அதை மட்டும் நம்ம பேசுவோம்.
ஆமாம்.
இப்போ கமுதி காலேஜ் இருக்கிறது, கல்லூரி. அந்த கல்லூரி எந்த அளவில் நான் பொறுப்புக்கு வந்தப்பறம் சொன்னாங்க, ஐயா நீங்கள் வந்து அதை தலையிடுங்க, அப்போ தான் அந்த கல்லூரியை நம்ம சரிப்படுத்த முடியும் அப்படின்ட்டு தம்பி எல்லாருமே சொன்னாங்க. எல்லாருமே வந்து எனக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அதில் தலையிட முடியல. அரசியல் தலையீடு இருக்கிறதுனால நம்ம போய் நேரடியாக தலையிட முடியல அதில் வந்து. அப்போ இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தினுடைய பொறுப்புகள் நம்ம கிட்ட கிடைக்கும் போது நம்ம எல்லாம் இந்த வந்திருக்கின்ற உணர்வு பூர்வமாக வந்திருக்கின்ற கூட்டம், இது வந்து காசு கொடுத்து வந்த கூட்டம் கிடையாது. இந்த maravar சமுதாயம் இப்ப வந்திருக்கிற கூட்டம் உணர்வு பூர்வமாக வந்திருக்கிற கூட்டம். இப்ப இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு கூட்டத்துக்கும் உணர்வு பூர்வமா வந்தோம்னா நம்ம நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம். இது அரசியல் கூட்டம் கிடையாது, காசு கொடுத்து சாப்பாடு போட்டு போற கூட்டம் இல்லை. நம்ம வந்திருக்கிற கூட்டம் இதுதான் உணர்வு பூர்வமா வந்திருக்கிற இந்த கூட்டத்துக்கு நான் நன்றி மரம் தெரிவிச்சு கொடுக்குறேன். அதனால் எனக்கு அதிகமாக பேச வரல, நிறைய பேச வேண்டியிருக்குது. மேடை பேசி எனக்கு பழக்கமும் இல்லை. மருமையன் இந்த அண்ணன் தம்பி எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. அதனால் எனக்கு என்ன உழைக்கணும் நோக்கம் ஒன்று இருக்குது, உண்மையாக இருக்கணும், சமுதாயத்துக்கு உண்மையாக இருக்கணும். அதில் உள்நோக்கத்தோடு இதில் ஒரு லாபம் கிடைக்கும் நோக்கத்தோடு வர வேண்டாம். உண்மையா உழைக்கிறதுக்கு வந்தவங்க இந்த சமுதாயத்துக்கு வரலாம். அது நம்ம maravar சமுதாயமா இருக்கணும். நம்ம காலத்துல இந்த சமுதாயம் இப்படி செஞ்சுச்சுன்னு மக்கள் வந்து பின்னாடி வர்றவங்க நம்ம சந்ததிகள் பேசணும். அந்த அளவுக்கு நம்ம செயல்பாடு இருக்கணும். அரசியல்வாதி மாதிரி நம்ம எதையும் இன்னைக்கு வந்து அரசியல்வாதி தான் நம்ம சமுதாயத்தை கெடுத்துட்டான், அதை நம்ம போக வேண்டாம். இப்போ அந்த இதுக்கு போகாம நம்ம சமுதாயத்துல நல்ல நல்ல உள்ளம் படைத்தவங்க இருக்கிறாங்க, நல்ல உண்மையா உழைக்கக்கூடிய இருக்கிறாங்க. அவங்கள தேர்ந்தெடுத்து நம்ம சமுதாயத்துக்கு உழைத்தால்தான் நம்ம சமுதாயத்தோட வளர்ச்சியை நல்ல முறையில் கொண்டு சேர்க்க முடியும். நம்ம உண்மையா மக்கள்கிட்ட கொண்டு உண்மையை கொண்டு சேர்க்கணும். அவங்க வந்து இந்த அமைப்பை நம்பணும். அந்த அளவுக்கு நம்ம செயல்பாடுகள் இருக்கணும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த இந்த மகாசபைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.